Hello friends, welcome back Spinish channel நண்பர்களே. இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரம் அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்னங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பருடைய ஆறாம் நாள். அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐப்பசியுடைய மிகவும் முக்கியமான இருபதாம் நாள். கிழமை நாளை நாள் வந்து வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. ரொம்ப ஸ்பெஷல் வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன ஸ்பெஷல் வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கார்த்திகை விரதமானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த கார்த்திகை விரதம் ரொம்ப ஸ்பெஷல் நாள். முருகப்பெருமானுக்குரிய அற்புதமான நாளில் இந்த கார்த்திகை விரதமும் ஒன்று. முருகப்பெருமானுக்கு மாதந்தோறும் சஷ்டி, அதுக்கப்புறம் செவ்வாய்க்கிழமை கார்த்திகை விரதம், இதெல்லாம் ரொம்ப முக்கியமான நாட்கள். ஸோ இந்த நாட்களில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யறது முற்றிலும் நமக்கு பலன்களை வாரி வழங்கும். அந்த வகையில் நாளைய குருவார வியாழக்கிழமை இந்த கார்த்திகை விரதமானது வந்திருக்கு. இது சாதாரண நாள் கிடையாது, மிகவும் பிரம்மாண்டமான நாள் என்று சொல்லலாம். இந்த பிரம்மாண்டமான நாளில் பணவரவை அதிகரிக்க கார்த்திகை விரத பரிகாரம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த கார்த்திகை விரத பரிகாரத்தை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பணவரவை அதிகரிச்சுக்குங்க. பணவரவு அதிகமாக இருந்தாவே வாழ்க்கையில் நமக்கு கஷ்டங்கிறது இருக்காது. வாழ்க்கையில் கஷ்டம் இல்லாமல் இருந்தாவே சந்தோஷத்துக்கு நமக்கு பஞ்சம் இருக்காது. அதுக்காக இந்த விரத பரிகாரம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி வாங்க, என்ன பரிகாரம் பண்ணும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆக்சுவலி நம்ம ஒவ்வொருவரும் வசதி வாய்ப்போடு சுகமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தான் ஆசைப்படுவோம். இந்த வசதி வாய்ப்பும் சுகமான வாழ்க்கையும் அனுபவிப்பதற்கு நமக்கு பணம் என்பது கண்டிப்பான முறையில் வேண்டும். அதனால தான் இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் என்ற அனைவரும் எந்த அளவிற்கு பணத்தை சம்பாதிக்க முடியுமோ, சேர்த்து வைக்க முடியுமோ அந்த அளவிற்கு பணத்தை சம்பாதித்து சேர்த்து வைத்து கொண்டிருக்கிறாங்க. இப்படி ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறமே தங்களுடைய அன்றாட வாழ்க்கையை நடத்துவதற்கு போதுமான அளவு பண வசதி கூட இல்லாமல் கஷ்டப்படுபவர்களும் இருக்கிறாங்க. யாராக இருந்தாலும் உங்களுடைய பணவரவை அதிகரிக்க வேண்டும் எனும் பட்சத்தில் கார்த்திகை விரதத்தில் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் இப்போ நாம் பார்க்க போகிறோம். ஸோ தெளிவாக கார்த்திகை விரத பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடு பண்ணி அனைவருமே வந்து பயன்பெறுங்க.
கார்த்திகை விரதம் என்பது வழிபாட்டுக்குரிய விரதம் என்று சொல்லலாம். இந்த விரத நாளில் தீபம் ஏற்றுவது ரொம்ப விசேஷம். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை விரதம் நம்மளுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் சிவபெருமான், முருகன், விநாயகர், ஐயப்பன், பெருமாள் என்று பல தெய்வங்களை வழிபாடு செய்வதற்கு நல்ல ஒரு நாள் என்று சொல்லலாம். இந்த நாளை வந்து நாம் முழுசாக லக்ஷ்மி குபேரரையும் வழிபாடு செய்தோம் என்றால் நம்ம வாழ்வில் பணத்திற்கு எந்தவித பஞ்சமும் இருக்காது. ஏன்னா வியாழக்கிழமை குபேர பகவானுக்கு உரிய நாள், குபேரனுக்கு உரிய நேரம் வரும். லக்ஷ்மி குபேரருடைய அருளை பெறுவதற்கு சில பரிகாரங்கள் இருக்கு. அந்த பரிகாரங்களில் ஒன்றாக வெந்தயத்தை வைத்து செய்யக்கூடிய இந்த பரிகாரம் வந்து நாளை நாள் செய்யணும். இந்த பரிகாரத்தை நாளை நாள் எப்போ வேணாலும் செய்யலாம். கார்த்திகை விரதம் நாளை நாள் முடிவதற்குள் செய்துவிட வேண்டும். இதற்கு நமக்கு ஒரு ஸ்பூன் அளவிற்கு வெந்தயம் வந்து இருந்தால் போதும். இதோடு ஏதாவது ஒரு சில்லறை நாணயத்தையும் வைக்க வேண்டும். மகாலட்சுமி வீட்டில் இருக்கக்கூடிய நூற்றி எட்டு பொருட்களில் வெந்தயமும் ஒன்று. பலரும் உங்களுடைய சேமிப்பு பணத்தை நாளைய காலத்தில் அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய வெந்தயத்தில் வைங்க. அவ்வாறு வைக்கும் பொழுது அந்த பணவரவுங்கிறது அதிகரிக்கும் என்பது கூறப்படுது. பணத்தை ஈர்த்து பசை போல நம்மிடம் ஒட்ட வைக்க உதவக்கூடியது தான் இந்த வெந்தயம். ஸோ நாளை மாலை ஆறு மணிக்கு வீட்டு பூஜரையில் இருக்கக்கூடிய ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து கொள்ளுங்க. அதற்கு முன்பாக ஒரு தட்டில் ஒரு ஸ்பூன் அளவிற்கு வெந்தயத்தை பரப்பி கொள்ளுங்க. அதற்கு மேல் உங்களிடம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நாணயத்தை வைத்திடுங்க. இப்படி வைத்து முடித்த பிறகு முதல்ல விநாயக பெருமான வழிபாடு செய்யுங்க. அடுத்ததாக குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. பிறகு சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்துவிட்டு லக்ஷ்மி குபேரரையும் வழிபாடு செய்ய வேண்டும். இரவு எட்டு மணி வரை இது அப்படியே பூஜரையில் இருக்கட்டும். எட்டு மணிக்கு மேலே வெள்ளை, பச்சை, மஞ்சள் இந்த மூன்று நிறங்களில் ஏதாவது ஒரு நிறத்தில் ஒரு துணியை எடுத்து அதில் இந்த வெந்தயம் மற்றும் நாணயத்தை போட்டு மூட்டையாக கட்டி எந்த இடத்தில் நீங்கள் பணம் வைத்து எடுத்து செலவு செய்கிறீர்களோ அந்த இடத்தில் வைக்க வேண்டும். இப்படி வைப்பதன் மூலம் லக்ஷ்மி குபேரருடைய அருள் என்பது பரிபூர்ணமாக கிடைக்க பெறுவதோடு நம்மளிடம் பணம் அதிக அளவில் சேர்வது கண்டிப்பாக வந்து இருக்கும். அப்புறம் அதிக அளவு சேர்வதோடு மட்டும் இல்லாமல் பணம் வீண் விரயம் ஆகாமல் தவிர்க்கப்படும். ஸோ நாளைய வியாழக்கிழமையில் இந்த மூட்டைக்கு வந்து அவ்வளோ பவர் இருக்குது பரிகாரம் இப்படி நீங்கள் செய்கிறதுனால. இதுக்கு சாம்பிராணி தூபம் காட்ட வேண்டும். ஸோ இதை வந்து நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த நம்பிக்கை உங்களுக்கு ஒரு வகையில் வந்து வெற்றியை கொடுக்கும். மிகவும் எளிமையான அதே சமயம் பணத்தை ஈர்க்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த வெந்தயத்தை வைத்து இந்த முறையில் பரிகாரம் செய்பவர்களுக்கு பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளும் நீங்கும், பணவரவு அதிகரிக்கும், பணவரவு சேமிப்பாக உயரும், வாய்ப்புகளும் உங்களுக்கு உண்டாகும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க.
அதே போல் உங்களோட ராசிகளுக்கேற்ப நாளை நாள் சில கவனமாக இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அதையும் வந்து இப்போ நான் சொல்கிறேன், தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா நாளை வியாழக்கிழமை இந்த நாள் வந்து உங்கள் ராசிக்கு இப்படி இருக்குங்கிறது சொல்லப்பட்டிருக்குதுன்னா அதற்கு தகுந்தாற்போல் நடந்துக்கணும். ஃபஸ்ட்டு மேஷராசி. மேஷராசிக்கு நாளை நாள் லாபம் நிறைந்த நாளாக இருக்கும். புதிய முதலீடுகள் செய்யலாம். வேலையில் இருந்து வந்த தடைகள் தடங்கல்கள் விலகும். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவாங்க. ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். கணவன் மனைவி மோதல் சரியாகும். மன நிம்மதி கிடைக்கக்கூடிய நாள். ரெண்டாவது ரிஷபம். ரிஷப ராசிக்காரங்க பொறுத்தவரை நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும். யாரிடமும் போட்டி போடக்கூடாது, பொறாமைப்படக்கூடாது. நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு என்று இருக்கணும். செலவுகளை குறைத்து கொள்ளும். நீண்ட தூர பயணங்களை தவிர்த்து கொள்ளும். தேவையில்லாத பொருளை எக்காரணத்து கொண்டு வாங்காதீங்க. அப்புறம் மிதுனம் ராசிக்காரங்க, உங்களுக்கு பொறுத்தவரை நாளை நாள் நலமான நாள். நேரத்திற்கு சாப்பாடு, நேரத்திற்கு தூக்கம், நேரத்திற்கு வேலை என்று உங்கள் நாள் இனிமையாக செல்லும். மனதிற்கு பிடித்த நபர்களை சந்திப்பீங்க. காதல் வெளிப்படும், காதல் கைகூடும். திருமண வரை செல்ல வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்க. அப்புறம் கடகராசி. கடகராசி பொறுத்தவரை வெற்றி வாகை சூடுவீங்க. எதிலும் தைரியமாக இருப்பீங்க. வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறி விடலாம் என்ற உங்கள் கனவு நனவாகும். நிறைய நல்ல முயற்சிகளை மேற்கொள்வீங்க. முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கவலைப்படாதீங்க, இறைவனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு இருக்கு. அப்புறம் சிம்மராசி. சிம்மராசி பொறுத்தவரை வாழ்க்கையில் நிறைய சாதிக்க போறீங்க. தீராத பல நாள் ஆசைகள் நாளை நிறைவேற்றி கொள்ளலாம். நீண்ட நாள் செய்யவே முடியாது என்று கிடப்பில் போட்டு வைத்திருந்த வேலையை நாளை கையில் எடுத்து பாருங்க. அந்த வேலை சுறுசுறுப்பாக முடியும். இறையருள் நல்லதே நடக்கும். அப்புறம் கன்னிராசி. கன்னிராசி பொறுத்தவரை நாளை நாள் ஆர்வமாக இருப்பீங்க. புதிய விஷயங்களை சுலபமாக கற்றுக்கொள்வீங்க. குறிப்பாக மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இளைஞர்கள் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் வந்து சுறுசுறுப்பாக வெற்றியடையும். நீண்ட தூர பயணம் நன்மை தரும். நிதி நிலைமை சீராகும். அப்புறம் துலாம் ராசி. உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த நாள். எதிர்பாராத பரிசுகள் உங்கள் கையை வந்து சேரும். மனதிற்கு பிடித்த நபரோடு நீண்ட நேரம் நேரத்தை செலவு செய்வீங்க. கணவன் மனைவி பிரச்சனை சரியாகும். குடும்பத்தில் சந்தோஷம் ரெட்டிப்பாகும். பணவரவு அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான பொன் பொருட்கள் வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. அப்புறம் விருச்சிக ராசி. உங்களுக்கு பொறுத்தவரை நாளை நாள் தேவையற்ற சிக்கலில் சிக்கிக்கொள்ள வாய்ப்பு இருக்குது. அன்றாட வேலையில் கவனம் செலுத்தினால் போதும். புதிய முயற்சிகளை தள்ளி வைங்க. நேரத்தை வீணடிக்காதீங்க. அனாவசிய அடுத்தவர்களை குறை சொல்லாதீங்க.
அப்புறம் தனுசு ராசி, உங்களுக்கு பொறுத்தவரை தேவையற்ற எதிரிகளால் தொல்லை வரும், தேவையற்ற பகை உண்டாகும். ஆகவே யாரிடமும் வாக்குவாதம் செய்யக்கூடாது, முன்கோபம் கூடாது. தவறு உங்கள் மீது இருந்தாலும் எதிரொலி மீது இருந்தாலும் விட்டு கொடுத்து தான் ஆக வேண்டும். விட்டு கொடுத்தால் உங்கள் வாழ்க்கை கெட்டு போக வாய்ப்பில்லை. அப்புறம் மகர ராசி, உங்களை பொறுத்த வரைக்கும் தேவையற்ற சிந்தனைகள் இருக்கும். இதனாலேயே நேரம் வீணாக வாய்ப்பு இருக்குது. தேவையற்ற சிந்தனையிலிருந்து விடுபட இறை வழிபாடு செய்யுங்க. மனதிற்கு பிடித்த பாடலை கேளுங்க. மனதிற்கு பிடித்த உணவினை சாப்பிடுங்க. நன்றாக ஓய்வெடுத்து விட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி விட்டு பின்பு வேலையில் கவனம் செலுத்துங்க. அப்புறம் கும்பராசி, கும்பராசி பொறுத்தவரை நிதானமான நாள் தான். எந்த ஒரு விஷயத்தையும் அவசரப்படக்கூடாது. யாராவது உங்களிடம் வந்து பிரச்சனை செய்தால் கூட நீங்கள் ஒதுங்கி செல்லணும். மன அமைதியை தேடக்கூடிய நாளாக இருக்கும். புதிய முதலீடுகள் செய்ய வேண்டாம். யாரையும் நல்லவர் என்று நம்பி உங்கள் குடும்ப விஷயங்களை வெளியில் சொல்ல வேண்டாம். அப்புறம் மீனம் ராசி, மீனம் ராசிக்காரங்க உங்களுக்கு ஓய்வு கிடைக்கக்கூடிய நாள். வேலை வியாபாரம் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் பெருசாக எந்த டென்ஷன் இருக்காது. மனதிற்கு பிடித்தபடி நேரத்தை செலவு செய்வீங்க. நிதி நிலைமை சீராகும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கொஞ்சம் நிதானத்தோடு நடந்து கொள்ளணும். முன் கோபம் கூடாது. ஸோ பன்னெண்டு ராசிக்கும் நாளைய வியாழக்கிழமை இப்படி தான் இருக்கணும். முருகர் வழிபாடு நான் சொன்ன மாதிரி பரிகாரம் செய்யுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.